கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தென்காசியை சார்ந்த அன்பு சகோதரி மாங்கண்ணு என்கிற அன்பு சகோதரிக்காக அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க வேதனையோடு ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்ட ஒரு காரியம், ஒரு பதினைந்து சென்ட் இடம் எனக்கு இருக்கிறது, அதை என்னுடைய அண்ணன் அபகரித்து கொள்ள நினைக்கிறாங்க. கத்து அதில் நியாயம் எனக்கு கிடைத்து அந்த பதினஞ்சு சென்ட் இடமும் எனக்கு கிடைக்கணும், ஆண்டவர் உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. வேதம் சொல்லுது, லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தா, தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமையாயிருந்து நியாயம் செய்யாமல் இருப்பேனோ, சீக்கிரத்தில் நியாயம் செய்வேன். அன்பு சகோதரி மாங்கண்ணு என்கிற இந்த சகோதரிக்கு கர்த்தர் சீக்கிரத்தில் நியாயம் செய்யும்படி என் கூட இணைந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா? உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் கர்த்தர் நியாயம் செய்வார். தகப்பனே, எப்பொழுதும் தென்காசியிலிருந்து அழைத்த அன்பு சகோதரி மாங்கண்ணுக்காக ஜெபிக்கிறோம். அப்பா, அந்த பதினஞ்சு சென்ட் இடம் இவர்களுக்கு கிடைக்கணும். என் தேவன் நியாயம் செய்தருளும். ஆண்டவரே, கூட பிறந்த சகோதரரே அதை ஏமாற்ற நினைக்கிறாங்க. என் தேவன் அற்புதத்தை செய்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. நியாயமாய் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சொத்து கிடைக்க உதவி செய்தருளும். அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கவலைப்படாத உன் இருதயம் மகிழும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சில காரியத்தை நிமித்தமாக நம்ம கவலைப்படுகிறோம், கலங்குகிறோம், வேதனைப்படுகிறோம். ஆனால் கவலைப்படுற உங்கள் இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணுவா. ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் மனிதர்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. கவலைப்படுற உங்கள் இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணுவார். ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கிற உங்கள் குடும்பத்தை, உங்கள் இருதயத்தை பிசாசு கலங்க பண்ணுவான்.
சந்தோஷமாக இருக்கிற உங்கள் இருதயத்தை பிசாசு மனிதர்கள் காயப்படுத்துவார்கள். மனிதர்கள் காயப்படுத்துவாங்க, பிசாசு கலங்க பண்ணுவா, மனிதர்கள் உங்கள் இருதயத்தை உடைச்சிடுவாங்க, பிசாசு உங்கள் இருதயத்தை வேதனைப்படுத்துவான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் உங்கள் இருதயத்தை மகிழ பண்ணுவா. நல்லா கவனிங்க, ஒரே ஒரு சத்தியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இருதயத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் எழும்பும், இருதயத்தில் ஆயிரம் கவலைகள் எழும்பும், இருதயத்தில் ஆயிரம் வேதனைகள் எழும்பும். அதெல்லாம் உங்கள் இருதயத்துக்குள்ளேயே அடக்கி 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 நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுடைய மனநிலைமை பாதிக்கப்படும், உங்கள் சிந்தை பாதிக்கப்படும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, உங்கள் குடும்பம் எல்லாம் பாதிக்கப்படும். காரணம், மன அழுத்தம் ஏற்படும். எப்பவுமே உங்கள் பாரத்தை, உங்கள் வேதனையை மனசுக்குள்ளே இருக்கவே கூடாது. அதை வெளியே கொண்டுட்டு வந்துடணும். அதை உங்கள் இருதயத்தை ஃப்ரீ பண்ணிடணும். வெளியே கொண்டுறதுக்கு ஒரே ஒரு வழி, ஆண்டவருடைய பாதம். வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? சங்கீதம் நூற்றி ஐந்து மூணு. இந்த வசனத்தினுடைய பின்பகுதி வாசித்து பாருங்க. கர்த்தரை தேடுகிற எல்லாருடைய இருதயமும் மகிழும். இது சத்தியம். கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழும். இது உண்மை. இப்போ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையில் ஆறுதலுக்காக மனுஷனை தேடி போகிறோம். அந்த மனுஷன் இல்லை, அந்த மனுஷன் உதவி செய்ய மாட்டுக்கான், அந்த மனுஷன் வேற எதையோ உங்ககிட்ட எதிர்பார்க்கிறான். உங்கள் இருதயம் இன்னும் வேதனைப்படும். ஆனால் எதுவுமே எதிர்பார்க்காத உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பதற்கு காத்திருக்கிற தேவாதி தேவனுடைய சமூகத்தில் போங்க. உங்கள் இருதயத்தை ஊற்றுங்க. ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரத்தில் அன்னாள், அன்னாளுடைய சகோதரி அன்னாளை மனமடிவாக்குவாள். எப்பொழுதும் மனமடிவாக்குவாள். ஒன்று சாமுவேல் ஒன்று ஏழாம் வசனத்தில். ஆனால் இந்த அன்னாள் மனமடிவாக்குனதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தா, அழுதுதான் இருக்கிறான். எல்கானா கேட்குறான் எட்டாம் வசனத்தில், ஏன் சாப்பிடாம இருக்கிற, ஏன் அழுதுகிட்டே இருக்கிற? காரணம், மனசு பாதிக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு உங்கள் மனசு எது நிமித்தமாய் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ தெரியாது. மனிதருடைய வார்த்தையாக இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நடக்காமல் இருக்கலாம், உலகம் உங்களை புரியாமல் இருக்கலாம், உலகம் உங்களை காயப்படுத்தலாம். ஆனால் ஒரு காரியம் நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கிற கவலை, பாரம் எல்லாத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில், ஆண்டவருடைய சமூகத்தில் வச்சிருங்க, ஊற்றி விடுங்கள். ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் பதினெட்டில் அன்னாள் தன் இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றுகிறா. ஏலி கூட கேட்கிறா, நீ குடிச்சிருக்கியா? கண்ணீரோடு சொல்கிறா, அப்படி இல்லை ஆண்டவனே, நான் மதுபானம் திராட்சரசம் எதுவுமே அருந்தலை, நான் மனம் கிளேசம் உள்ள ஒரு ஸ்திரீ. ஆனால் ஏழு இடத்துல அவளை அறிமுகப்படுத்தும் பொழுது சொல்கிறான், மனம் கிளேசம் உள்ள ஒரு ஸ்திரீ, என் இருதயத்தை ஆண்டோடைய சமூகத்தில் ஊற்றினேன். பதினஞ்சில் ஊத்துறான். பதினெட்டாவது வசனத்தினுடைய பின்பகுதி, அப்புறம் அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை. காரணம், அவளுடைய இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணினார். இன்னைக்கும் பலவிதமான துக்கம், பலவிதமான கவலை, பலவிதமான வேதனை, பலவிதமான வருத்தம், பலவிதமான பாரம், இதெல்லாம் உங்கள் இருதயத்தை அழுத்துது, உங்கள் இருதயத்தை காயப்படுத்துது, உங்கள் இருதயத்தை உடைக்குது, உங்கள் இருதயத்தை வேதனைப்படுத்துறது. இந்த வேதனையிலேயே, இந்த மன உளைச்சல்லையே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய சிந்தை, உங்கள் மனம் எல்லாம் பாதிக்கப்படும். உங்களால் ஒரு காரியத்தை சரியாக செய்ய முடியாது. ஒருத்தங்க இடத்துல நீங்கள் சரியாக பேச முடியாது. ஒரு நாள் ஒரு சகோதரர் சொன்னார், பிரதர், நான் என்னை காட்டு நல்ல ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கும் பொழுது என் மனைவி காரணம் இல்லாமல் என்கிட்ட சண்டை போட்டு என் மனசை வேதனைப்படுத்திடுவான். அந்த காரியம் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிரும். என் லைஃப்பில் உள்ள எல்லா ஃபெயிலியருக்கு காரணம் என் மனைவி தான். அவர் சொன்னார், நீதிமொழிகள் பதினாலு ஒன்று, புத்தியில ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவள் தன் கைகளினால் இடித்துப்படுகிறாள். நான் சொன்னேன், உங்கள் மனைவி சொல்கிறாங்க பேசுகிறாங்கன்னா அதை பெருசாக எடுக்காமல் அதை ஆண்டோடைய சமூகத்தில் வச்சுட்டு நீங்கள் பாட்டில் வேலை செய்யுங்க. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை கொடுத்தாரு. ஆண்டோடைய சமூகத்தில் எல்லா பிரச்சனையும் வச்சுட்டு ஹாப்பியாக போயிடுவார். கொஞ்ச நாள் கழிச்சிச்சு அவங்க மனைவி, நான் என்ன சொன்னாலும் அவர் டென்ஷன் ஆக மாட்டேக்காரே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுத்த ஆரம்பிச்சிச்சு. இப்போ தான் இவருக்கு பொறுமை, அந்த மனைவியுடைய வார்த்தையை ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தா. நாள் ஒன்று வந்தது, அவங்க மனைவியை கர்த்தர் ரட்சித்தா. ஃபீல் பண்ணாங்க, நான் இப்படி என் கணவரை வேதனைப்படுத்தினேன்னு. உங்களை வேதனைப்படுத்துகிறவங்களாம் ஃபீல் பண்ணும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், இருதயத்தினுடைய பாரம் எல்லாம் மாறி இருதயத்தை மகிழ பண்ண நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. உங்கள் நாமம் மாத்திரம் மகிமைப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் இருதயம் மகிழும், நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் வரும். ஆமென், ஆமென்.